வெரைட்டியா முத்தம் கொடுக்க சொன்ன மாரி செல்வராஜ். கர்ணன் படத்திலேயே நிகிலா விமல் செஞ்ச சம்பவம். குருவாயூர் அம்பல நடையில் படத்தோட வெற்றியால செம்ம ஹாப்பியா இருக்கிற நிகிலா விமல் அடுத்ததா மாரி செல்வராஜ் இயக்கத்துல உருவான வாழை படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நிலையில அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய அந்த படத்துக்கான ப்ரமோஷன்ல ஈடுபட்டுட்டு வராங்க. அபர்ணதி மாதிரியான நடிகைகள் ப்ரமோஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு தயாரிப்பாளர்கள் குற்றம் சாட்டி வரக்கூடிய நிலையில மலையாள படங்கள்ல பிஸியா இருந்தாலும் நிகிலா விமல் தொடர்ந்து தமிழ் படத்திற்கும் ப்ரமோஷன் செஞ்சுட்டு வர்றதும் குறிப்பிடத்தக்கது. வாழை படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நிகிலா விமல் கர்ணன் படத்துல நடிகை ரஜிஷா விஜயனுக்கு டப்பிங் பேசியிருக்கேன் அப்படிங்கிற சூப்பரான தகவலையும் வெளிப்படுத்தியிருக்காங்க. விபின் தாஸ் இயக்கத்துல பிருத்திவிராஜ், ஃபசில் ஜோசப், அனஸ்வரா ராஜன் மாதிரியான பல பேர் நடிச்ச குருவாயூர் அம்பல நடையில் படம் ஃபர்ஸ்ட் ரிவ்யூ ஷோ பார்த்தப்போ நிகிலா விமலுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லையா. அதை சொன்ன நிலையில படக்குழுவினர் தன்னை பூமர் அப்படின்னு கலாய்ச்சாங்க. யங் ஜெனரேஷனுக்கும் ஜென்சிக்கும் பிடிக்கும் அப்படின்னு இயக்குனர் சொன்னாரு. அழகே லைலா பாடலுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. படம் ரொம்ப பெரிய ஹிட் அடிச்ச நிலையில நான் வசந்தம் தான் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் சினிமாவுல மாரி செல்வராஜ் இயக்கி இருக்கக்கூடிய வாழை அப்புறம் வினோத் ராஜ் இயக்கி இருக்கக்கூடிய கொட்டுக்காளி அப்படின்னு ரெண்டு தரமான படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. மாரி செல்வராஜ் இயக்கத்துல வெளியான வாழை படத்துல நிகிலா விமல், திவ்யா துரைசாமி, கலையரசன் மாதிரியான பல பேர் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை ப்ரமோட் செய்யக்கூடிய விதமா யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராங்க நிகிலா விமல். தனுஷ் நடிச்ச கர்ணன் படத்துல ரஜிஷா விஜயனுக்கு டப்பிங் பேசினதே நிகிலா விமல் தானா. இதுவரைக்கும் வெளியிடாத ரகசியத்தை சமீபத்திய பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதிதி பாலனுக்கும் சில மலையாள படங்கள்ல டப்பிங் பேசியிருக்கேன் அப்படின்னும், எந்த படத்துக்கும் டப்பிங் பேச காசெல்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்னும், ஃபேஷனா அதை பண்ணிட்டு வரேன் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மாரி செல்வராஜோட கர்ணன் படத்துல இடம்பெற்ற தட்டான் தட்டான் பாடல்ல தனுஷ் ரஜிஷா விஜயனுக்கு மாறி மாறி முத்தம் கொடுக்கக்கூடிய காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். அந்த முத்தத்துக்கு டப் பண்ணும்போது வெரைட்டியா முத்தம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை எப்படி வெரைட்டியா முத்தம் கொடுக்கறது அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறமா கையில ஒவ்வொரு இடத்துலயும் வச்சு முத்தம் கொடுத்த சத்தங்களை டப் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி, வெற்றிவேல் படங்கள்ல நடிச்சிட்டு வந்த நிகிலா விமல் தமிழ் பெண் அப்படின்னு பலரும் நினைச்சுக்கிட்டு இருந்த நிலையில மலையாள படங்கள்ல அவங்க நடிச்சிட்டு வரதை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க கேரளாவை சேர்ந்தவங்க அப்படிங்கிற ரகசியமே இப்பதான் ரசிகர்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா சரளமா தமிழ் பேசக்கூடிய அவங்க ரஜிஷா விஜயனுக்கு டப்பிங் பேசியிருக்காங்க. தன்னோட படங்களுக்கும் அவங்க டப்பிங் பேசிட்டு வராங்க. போர் தொழில், குருவாயூர் அம்பல நடையில் அப்படின்னு வரிசையா வெற்றி பெற்று வரக்கூடிய நிகிலா விமல் வாழை படத்தின் மூலமாவும் வெற்றியை ருசிக்க காத்துக்கிட்டு இருக்காங்க.